பனிக்காலத்தில் பொதுவாக மழைக்காலம் பனிக்காலம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான். அது பாதுகாப்பு நடவடிக்கைன்னா முதல்ல நம்ம வந்து காற்று மூலமாக பரவக்கூடிய அந்த கிருமிகளை நம்ம வந்து பாதுகாக்கணும், அதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அப்படின்னா கூட்டமான இடங்களுக்கு போகிறது, போனால் ஒரு மாஸ்க், சின்ன மாஸ்க் ஒன்று போட்டுக்கிட்டாலே போதும். அந்த மாதிரி போகும்போது அடுத்தது ஒரு நமக்கு தும்மல் இருமல் இருந்தால் நம்ம மற்ற வீட் வீட்டில் மற்ற மெம்பர்ஸ்ன்னு தனிமைப்படுத்திக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த அக்யூட் ஃபேஸில் தான் பரவும். அது நாலஞ்சு நாள் கழிச்சு நீங்கள் இருமிட்டு இருந்தால் அது ஒன்றும் பரவாது. அக்யூட்டாக தும்மல் அடிச்சுக்கிட்டு அப்படியே கண்ணெல்லாம் செவந்துக்கிட்டு வருதில்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் கண்ணாபின்னாடி பரவும். corona வை விட மோசமாக பரவும். இதுவும் corona குரூப் ஆஃப் வைரஸ் தான். corona வும் இந்த ஃபேமிலியில் உள்ள வைரஸ் தான், அவங்க சொந்தக்காரங்க தான். அதனால் அது பரவக்கூடிய தன்மை அப்படி தான் இருக்கும். அதனால் அது நம்மளே பாதுகாத்துக்கணும், மற்றவங்களுக்கு நம்மகிட்ட பரவாமலும் நம்ம பார்த்துக்கணும். நமக்கு சளி பிடிச்சிருக்குன்னா நம்ம ஒரு மாஸ்க் போட்டு போகிறதுல என்ன என்ன குறைஞ்சி போச்சுது? மாஸ்க் போட்டு தான் பழகிட்டோமே, அது ஒன்றும் கஷ்டமே இல்லை, போட்டுக்கலாம். ஒரு ஒரு வாரம் நாலஞ்சு நாளைக்கு போட்டுக்கலாம். அது காற்று மூலமாக பரவக்கூடியது. மற்றவங்க ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். ஒரு தும்மல் அடிக்கிறவன் இருந்தான்னா கொஞ்சம் கவனமாகவே அவன் துப்பாக்கி சுடுற மாதிரி தான் நினச்சிக்கணும். போட்டான்னா அடி நொறி சுற்றி எல்லாத்தையும் சுட்டுட்டு போயிடுவான். ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி அடித்து நொறுக்கிட்டு போயிடுவான். நாலஞ்சு தும்மல் போடுவான். அங்கே இந்த க்ளோஸாக அந்த க்ளோஸ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும், அவ்வளோ அவுட்டு. நாளைக்கு ம தும்மல் அடிச்சுக்கிட்டு எல்லாம் காய்ச்சல். அதனால் பரவாத முறையில் அந்த மாதிரி காற்றின் மூலமாக பரவாத அந்த நோய்களை நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுவும் போக தண்ணீர் மூலமாக பரவுறது, அது என்னெல்லாம் பொதுவாக டைஃபாய்டு வந்துடும். தண்ணியை நல்லா காய்ச்சி குடிக்கலைன்னா ப்ரொடெக்டட் வாட்டர்னு சொல்லி நீங்கள் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அதை அப்படியே குடிக்கலாம் முடியாது. ஏதோ கொடுக்குறாங்க, அவ்வளோதான். நம்ம தான் அதை பாதுகாப்பாக ஆக்கிக்கணும். கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டா என்ன கெட்டு போச்சு? ஒன்றும் கெட்டு போகிறது இல்லையே. சமையல் முடிஞ்சால் தான் ஒரு பானையில் தண்ணி வச்சா சூடாக போகுது. சூடாக குடிக்கணும்னு சொல்லவே இல்லையே. சூடாக்கிட்டால் கிருமிகள் செத்துற போகுது. நீங்கள் ஆறின பிறகு அந்த தண்ணி எடுத்துங்க, குடிக்கிறதுக்கு மட்டும் அதை எடுத்துங்க, அவ்வளோதான். மற்ற பர்பஸுக்கு மற்ற தண்ணி எடுத்துக்கிட்டுங்க. எடுத்தால் அந்த டைஃபாய்டுலேருந்து பாதுகாத்துக்கலாம். மஞ்சக்காமாலை வரும், டிசென்ட்ரி, டயரியா, திடீர் திடீர்னு டயரியா வரும். நான் ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே நான் வெளியில் சாப்பிடலையே, எங்கேயும் சாப்பிட பச்சை தண்ணி குடிச்சா ஆமாம் முடிஞ்சு போச்சு. கவர்மெண்ட் அதெல்லாம் செய்ய முடியாது. எவ்வளவோ செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்யாமல் இருக்காங்க. அதனால் தண்ணியிலையுமா பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இப்போ நான் நான்லாம் ஒருக்காக சிங்கப்பூர் போயிருந்தப்போ மினரல் வாட்டருக்கு கீழே இறங்கி தேடிட்டு அலையிறேன். அப்போ அவர் கேட்டார், ட்ரிங்கிங் வாட்டர் ஒன்றும் பிரச்சனை இல்லையே சார், உங்கள் பாத்ரூமில் வர்ற தண்ணி குடிங்க சார், அது வந்து மினரல் வாட்டரை விட பெட்டர் அப்படின்னா. அந்த அளவுக்கு பியூரிட்டியோட கொடுக்குறாங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் வந்து அந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்குது. இந்த கடையில் விற்கிற தண்ணியை விட பியூர்.
அதை அதை டம்ளர் வச்சுருப்பாங்க சார், அதை பிடிச்சி குடிச்சிங்க அப்படிங்கிறான். அதனால் அந்த நாடு வேறு, இந்த நாடு வேறு. இந்த நாடு மாறும்னு நம்ம நினைக்கலாமான்னா நம்ம தான் மாறிக்கணும். நம்ம நம்மளை மாற்றிக்கணும், பாதுகாத்துக்கணும். ஏதோ தண்ணி கொடுக்குறான்னு சந்தோஷப்பட்டுங்க. என்ன கலராக இருந்தாலும் சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிட்டா டயரியா வராது, டிசென்ட்ரி வராது, மயிற்றலைச்சல் வராது, மஞ்சக்காமாலை வராது, டைஃபாய்டு வராது. இந்த மாதிரி குடல் சம்மந்தமான அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து ஓரளவு தற்காத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல டீ குடிப்போம், காஃபி குடிப்போம், எங்கேயாவது ஒரு இடத்துல கூட மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொதுவான இது. அப்புறம் குளிரில் எங்கேயாவது போகக்கூடாது. அது நல்ல வீசிங் உள்ளவங்க, இளைப்பு உள்ளவங்க, அவங்கெல்லாம் சும்மா குளிரில் நேரம் பார்க்காம சும்மா பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியில் போகிறது பனியில். அந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் போனாலும் அடுத்த நாள் வீசிங் வந்துடும். வீசிங் வந்தோன்னா இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால் அதெல்லாம் பாதுகாத்துக்கணும். நம்மளே நம்மளே ஒரு சாயந்தரத்துக்கு மேலே ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாது. நல்லா குளிர் குளிர் தாங்கக்கூடிய போர்வைகளை போட்டு முடிக்கலாம். அந்த மாதிரி பாதுகாப்பாக இருந்துக்கணும். லேசாக சளி பிடிச்சாலுமே வந்து காட்டிடணும். மருத்துவரை பார்த்து ஒரு ஆலோசனை வாங்கி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கணும். இருமல் லேசாக தானே இருக்குது, இன்னும் ரெண்டு நாள் பார்ப்போம்னா ரெண்டு நாள் அடுத்த நாள் கண்ணாமண்ணான்னு இருமல் வரும், காய்ச்சல் வந்துடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக லேசாக வந்ததுமே நம்ம வந்து பார்க்குறது நல்லது. வேறு என்ன உங்களுக்கு தெரிஞ்சதான், மற்றவங்கள்ட்ட பரவாமல் பார்த்துக்கணும், நம்ம நம்மகிட்ட வந்து மற்றவங்களுக்கு பரவாமல் பார்த்துக்கணும். வாட்டர் இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப மெயின். அதை நம்ம பார்த்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிக்கிட்டா நல்லது. கவர்மெண்ட்லேயும் சொல்லுவாங்க, ரேடியோலாம் சொல்லுவாங்க, கொதிக்க வைத்து ஆற வைத்த நீர் பருகுங்கள். அதனால் குளிர்காலத்தில் வேறு ஒன்றும் ஸ்பெஷல் பாதுகாப்பு இல்லை. இந்த ரெண்டும் போதாலே போதும். அந்த காற்றில் வரக்கூடிய கிருமி, தண்ணியில் வரக்கூடிய கிருமி, இதுகள் தான் அதிகமாக இருக்கும். அதை நம்ம தடுப்பு நடவடிக்கைகள் இதோட போதும் நமக்கு.